Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறது என்னன்னா, ஏன் மோசே கானானுக்குள் நுழைய அனுமதிக்கப்படவில்லை? ஏன் மோசேயால் கானானுக்குள் பிரவேசிக்க முடியவில்லை? இல்லைன்னா ஆண்டவர் ஏன் வந்து மோசேயை கானானுக்குள் நுழைய அனுமதிக்கவில்லை அப்படின்றது தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஒரு நான்கு காரியங்கள். ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன சுருக்கமா என்ன பார்க்க போறோம்னா, the great man of God மோசஸை பத்தி ஒரு சில காரியங்களை நாம பார்க்க போறோம். அவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் அவர் கானானுக்குள் பிரவேசிக்க முடியாமல் போனதற்கான மூன்று காரணங்கள் வேதத்தின் அடிப்படையில நாம பார்க்க போறோம். மூன்று காரணங்கள் உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லா பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டாவது, மூன்றாவது காரியம் என்ன பார்க்க போறோம்னா, அது இதுல இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள போறோம், மூன்று முக்கியமான பாடங்கள். அப்பேற்பட்ட தேவ மனுஷனான மோசேனாலேயே கானானுக்குள் பிரவேசிக்க முடியாமல் போனது ஏன் போனது, அதற்கான காரணங்கள் என்ன, அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடங்கள் என்ன அப்படின்ற மூன்றாவது காரியத்தை பார்க்க போறோம். கடைசியா நான்காவது என்னுடைய ஃபேவரட், அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று வகையான மனிதர்கள். ஏன்னா இது மனிதர்களோடு சம்மந்தப்படுது, நீங்க கோர்வையா கேட்டால் தான் புரியும். ஸோ அதனால மூன்று விதமான மக்களை நீங்க உங்க வாழ்க்கையில சந்திப்பீங்க, அவர்கள் யார் அப்படின்றத பத்தி நாம பார்க்க போறோம். சரி, ஓகே. மோசேயை பற்றி பெருசா உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவர் எவ்வளோ பெரிய தெய்வ மனுஷர் என்பது நமக்கு தெரியும். ஆண்டவரே சொல்றாரு, மோசே என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ரொம்ப உண்மையான தெய்வ மனுஷர் அப்படின்னு பார்க்கோம். அவருடைய மரணத்தின் போது கூட அவரை கர்த்தரே வந்து அடக்கம் பண்ணார் அப்படின்றது தான் நம்மளுடைய புரிதலா இருக்குது. அப்பேற்பட்ட பாக்கியம் ஸ்லாக்கியம் பெற்றவர் தான். அதை விட உபாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல, கர்த்தரை முகமுகமாய் அறிந்த மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசியும் இஸ்ரேலில் அப்புறம் எழும்பினதில்லை என்று விளங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவரை முகமுகமாய் அவருடைய ஒரு சிநேகிதன் பேசுறது போல என்ன பண்ணாரு, மோசே கிட்ட கர்த்தர் பேசினாரு. அவரை போல ஒரு தீர்க்கதரிசி இருந்ததில்லை இஸ்ரேல்ல அப்படின்னு சொல்லப்படுற அளவுக்கு அவர் செய்த அதிசயங்கள், அற்புதங்கள், அவரை ஆண்டவர் பயன்படுத்தின விதம் எல்லாம் தெரியும். சரி, ஓகே. இந்த மோசே இப்பேற்பட்ட தேவ மனுஷன், அவர் தான் எல்லாரையும் வழி நடத்துறாரு. ஸோ அவராலே என்ன பண்ண முடியல, கானானுக்குள் பிரவேசிக்க முடியல. ஏன் மோசேவால் கானானுக்குள் பிரவேசிக்க முடியல? ஏன் மோசே கானானுக்குள் பிரவே பிரவேசிப்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை என்பதுதான் பார்க்கிறோம். ஒரு மூன்று காரணமாக இருக்கிறது. ஸோ மோசஸ் மோசே வந்து ஒரு மிக சிறந்த தேவ மனுஷன்றதுல அதுல மாற்று கருத்தே இல்லை. அவர் உண்மையுள்ளவர், தேவன் வந்து அவரோட ஒரு ஃப்ரெண்டு பேசுறது போல பேசினாருன்னு சொல்லிட்டு. சரி, ஓகே. மூன்று காரணங்கள் ஏன் போக முடியல அப்படின்றதுக்கு. முதலாவது காரணம் என்னன்னா, ஆண்டவரே சொல்றாரு ஏன் வந்து அவரால் போக முடியல. ஏன் அவரு உள்ள போக மாட்டாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல, பின்பு கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்திற்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார். ஆண்டவரே சொல்றாரு, இஸ்ரேல் மக்களுக்கு முன்பாக நீங்க என்னை பரிசுத்த பண்ணும்படி நீங்க என்னை விசுவாசியாம போயிட்டீங்க அப்படின்னு. என்னது, மோசே விசுவாசிக்காம போயிட்டாரா அப்படின்னா அந்த ஒரு இடம், அதை நம்ம பின்னாடி பார்க்க போறோம். இதற்கு காரணம் என்ன? What is the root cause? இதற்கு மூல காரணம் என்ன அப்படின்னு நீங்க பார்க்கணும். நூற்றி ஆறாம் சங்கீதம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல, மேரிபாவின் தண்ணீர்களிடத்திலும் அவருக்கு கடும் கோபம் ஊட்டினார்கள், அவர்கள் நிமித்தம் மோசேக்கும் பொல்லாப்பு வந்தது. அவர்கள் நிமித்தம் தான், இஸ்ரேல் மக்களின் நிமித்தம் மோசேக்கு பொல்லாப்பு வந்தது. அதில் தான் வந்து அவரு கொஞ்சம் அங்க பிரச்சனையா மாறிடுச்சு அவர் செய்த விஷயங்கள் அப்படின்றத நாம பார்க்கிறோம். முதல்ல ஆண்டவர் சொன்னதை அப்படியே செய்யாம போனதுதான், அவரை விசுவாசியாம போனதுதான் காரணம்னு ஆண்டவரே சொல்றாரு. இதுதான் முதலாவது காரணம். இரண்டாவது காரணம் என்ன? அவர் வந்து கானானுக்குள் அனுமதிக்கப்படாததுக்கு இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, மேபி இந்த ஃபர்ஸ்ட் ரீசன் ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாத்ராகமம் பதினான்காம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல, அப்போது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், இன்றைக்கு நீங்கள் காண்கின்ற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் சொன்னாரு. மோசஸ் அதான் அந்த ரெட் சீ, அந்த சமுத்திரம் வந்து ரெண்டா பிளந்தது, அதெல்லாம் நமக்கு தெரியும். ஓகேங்களா? அப்படி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரும்போது பயப்படாதீங்க, கர்த்தர் செய்யறத நீங்க பாருங்க, நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேவனை உயர்த்துகிற ரொம்ப அற்புதமான தேவ மனுஷன். மாற்று கருத்தே இல்லை. ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருது, அப்போ ஃபேஸ் பண்றாங்க எல்லாரும் புலம்பி, இஸ்ரேல் மக்கள்லாம் நாங்க எகிப்துல இருந்தாலே நல்லா இருக்குமே, நாங்க வனாந்தரத்துல சாவறதுக்கு எங்களை இங்க கொண்டு வந்தீங்களான்னு புலம்புற நேரத்துல தைரியமா என்ன சொன்னாரு? கர்த்தர் ரட்சிப்பாரு, அவருடைய ரட்சிப்பை நீங்க பாப்பீங்கன்னு சொல்லிட்டு கர்த்தரை உயர்த்தினாரு. ஓகேவா? இதுதான் அவருடைய நேச்சர். இதுதான் இயற்கையாவே அப்படிதான். ஆண்டவர் கூட பழகின பின்பு ஆண்டவரை கொண்டாடுகிற உயர்த்துகிற தெய்வ மனுஷர், அவருக்கு மகிமையை கொண்டு வருகிற தெய்வ மனுஷர், அவரை சார்ந்து எப்பொழுதும் அவரை சார்ந்து இருக்கிற தெய்வ மனுஷர் தான் மோசே. இதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் பட் என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல, மோசேயும் ஆரோனும் சபையாரை கன்மலைக்கு முன்பாக கூடி வர செய்தார்கள். அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, கலகக்காரரே கேளுங்கள், உங்களுக்கு இந்த கன்மலையிலிருந்து நாங்கள் தண்ணீர் புறப்பட பண்ணுவோமோ என்று சொல்லி. எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அங்க ஒரு பிரச்சனை வரும்போது கர்த்தர் ரட்சி கர்த்தர் செய்யற ரட்சிப்பை பாருங்கன்னு சொன்னவரு கர்த்தரையே சார்ந்து கொண்டு அவரை உயர்த்தினவர் இங்க என்ன சொல்றாருன்னா, நாங்க உங்களுக்கு தண்ணீர் புறப்பட பண்ணுவோமோ அப்படின்னு அந்த நாங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன்பா உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், ஏன்பா நாங்கள்னு சொல்றது அவர் கர்த்தரையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கணும் அப்படின்னு ஒருவேளை உங்களுக்கு டவுட் இருக்கலாம் இல்லையா? ஆனா நம்மளுடைய புரிதல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்கள்னு அவர் சொல்றது மோசே தன்னையும் ஆரோனையும் தான் சொல்றாரு. நம்ம நம்ம சில சமயம் வீடு இல்லை, உனக்கு இது வேற கேடா, உனக்கு இது வேற நான் செய்யணுமா அப்படின்னா நாம சொல்லுவோம்ல, செய்வோம். ஆனா செய்யும்போது ஒரு கோபமா ஒரு சலிப்பா அது அதுதான் கொஞ்சம் அங்க வந்துடுச்சு போல இது மோசே அவர்களுக்குன்றது தான் நம்மளுடைய புரிதல். சரி, நீங்க சொல்லலாம், இல்ல அது நாங்கள் சொல்றது அவர் ஆண்டவரை கூட தான் கர்த்தரை கூட தான் சேர்த்துன்னு இருப்பாருன்னா கண்டிப்பா நம்மளுடைய புரிதலின் படி அது அந்த நாங்கள்ன்றது மோசேவும் ஆரோனும் தான். எப்படிப்பா சொல்ற, என்ன ப்ரூஃப் இருக்குது? நீங்க பாஸ்டர் அடிக்கடி சொல்லுவார் பாருங்க, வேத வசனங்களுக்கு விளக்கம் வேத வசனமே. நாம எது ஒன்னா சொல்லலாம், ஆனா வசனத்தின்படி நாம விளக்கம் சொல்லணும். நாம பாட்டுன்னு எது ஒன்னா சொல்லின்னு போயிடலாம் இல்லையா? அது நம்ம ஏற்றுக்கொள் எல்லாரும் ஏற்றுக்கொள்வாங்களா? இல்ல. தேவ பிள்ளைகள் ஆஹ் ஏற்றுக்கொள்ளணும்னா தேவன் அதை அங்கீகரிக்கணும்னா அது வசனத்தின்படி வார்த்தையின்படி இருக்கணும். இப்ப நாம இங்க சொல்லிட்டோம், அவர் வந்து நாங்கள்னு சொல்றது வந்து ஆண்டவரை சேர்க்கலன்னு தான் நாம நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படிப்பா சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நூற்றி ஆறாம் சங்கீதம் முப்பத்தி மூன்றாவது வசனத்துல அவர்கள் அவன் ஆவியை விசனப்படுத்தினார்கள், மோசேனுடைய ஆவியை கஷ்டப்படுத்தினாங்க. தன் உதடுகளினால் பதறி பேசினான். தன் உதடுகளினால் பதறி பேசிட்டாரு. தெரியாம பேசிட்டேன், ஏதோ அவசரப்பட்டு பேசிட்டேன் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆனா நம்ம அதை மீன் பண்ணியே இருக்க மாட்டோம். ஆனா நம்ம சொல்லுவோம்ல, அது போலதான் அங்க என்ன பண்ணிட்டாரு, நாங்கள் அப்படின்னு தேவனை மகிமைப்படுத்த வேண்டிய இடத்துல நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சுயம் வந்துருச்சு வந்துருச்சு பதறி பேசினான் அப்படின்ற அந்த வார்த்தை இதுல இருந்து நமக்கு தெரியுது. அப்ப அவர் பேசுனது கரெக்டா இருந்தா கண்டிப்பா ஆவியானவர் இப்படி பேசியிருக்க மாட்டாரு அப்படின்றது நமக்கு புரியுது. ஸோ இது ரெண்டாவது ரீசன். அவர் என்ன பண்ணிட்டாரு, செல்ஃப் டிபெண்ட் பண்ணிட்டாரு. நாங்கள் அப்படின்றது அது மாதிரி கொஞ்சம் போயிடுச்சு தவறா அப்படின்றது. முதல்ல அவர் சொன்னபடி செய்யல, விசுவாசியாமல் போனாங்க அப்படின்ட்டு ஆண்டவரே சொல்றாரு. இரண்டாவது ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பதறி அவசரப்பட்டு பேசிட்டாரு, அதனால செகண்ட் ரீசன். தேர்ட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல தன் கையை ஓங்கி கன்மலையை தன் கோலினால் இரண்டு தரம் அடித்தான், உடனே தண்ணீர் ஏராளமாய் புறப்பட்டது, சபையார் குடித்தார்கள், அவர்கள் மிருகங்களும் குடித்தது அப்படின்னு பார்க்குறோம். இது உங்களுக்கு தெரியும். ஸோ இதை தான் ஆண்டவர் அங்கே முதல்ல சொன்னார், என்ன விசுவாசியாம நீங்க போயிட்டீங்கன்ட்டு. என்ன பிரச்சனைன்றது அநேகருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்றேன். ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பேசுன்னு சொல்றாரு. ஆனா இவர் என்ன பண்ணிடுறாரு, கண்மலை கிட்ட பேசாம மலையை அடிச்சிடுறாரு. பாருங்க, இது ஒரு சாதாரண விஷயம். ஏதோ பேச ஏதோ அவசரம், ஒரே டென்ஷனு, ஒரே அவர் கலக்கத்துல இருக்கிறாரு, இவங்கெல்லாம் கலகம் பண்றாங்க, ஒரே டென்ஷன்ல அவர் என்ன பண்ணிட்டாரு, பேசுறதுக்கு பதில் அடிச்சிட்டாரு. ஏன்னா முன்னாடியே ஒரு தடவை அடிக்க சொன்னாரு, அப்படி அதை ஞாபகம் வச்சு அடிச்சிட்டாரோ அப்படின்லாம் நமக்கு தோணலாம். ஆனா இங்கு நடக்கிற காரியங்கள் எழுத்தின்படியே இஸ்ரேல் மக்களுக்கு சரித்திரத்தின்படி அங்க நடந்து கொண்டே இருக்குது. அப்ப நடக்கிற காரியங்கள்லாம். ஆனா ஆண்டவர் ஒண்ணு ஒண்ணு செய்யறதுக்கும் மறைமுகமாக அது இல்லாம அங்க நடக்கிற காரியங்கள் எல்லாம் நமக்கு நிழலோட்டமாக இருக்கிறது. டைப்பாலஜின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நமக்கு, நம்முடைய மக்கள், அதாவது பிற் சந்ததிக்கு நமக்கெல்லாம் அது ஒரு காரணமா அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய உவமைகள், அர்த்தங்கள், நிழலாட்டங்கள் இருக்கின்றன. அதனால்தான் அவர் சொன்னதின்படியே செய்யணும். மாத்தி இவர் செய்யும் போது அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. என்னப்பா பேசு, மலையை பார்த்து கண்மலையை பார்த்து பேசுன்னு சொன்னாரு, இவர் அடிச்சிட்டாரு, இதுல என்னப்பா பெரிய பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு தரம் இயேசு கிறிஸ்துவை உங்களுக்காகவும் எனக்காகவும் பலியாக கொடுத்த பிதாவானவரால் மீண்டும் இன்னொரு முறை கொடுக்க முடியாது. என்னப்பா சொல்றேன், என்ன சம்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் வசனம் பாருங்க, ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்துல, எல்லாரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள், எப்படி எனில் அவர்களோட கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள், அந்த கண்மலை கிறிஸ்துவே. டைப்பாலஜி அது யாரை விளக்குது அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை தான் விளக்குது. சோ கண்மலையை ஒரு தரம் தான் என்ன பண்ணோம், அடிக்கணும். கண்மலை ஒரு தரம் தான் அடிக்கப்படணும் அப்படின்றது தான் ஆண்டவருடைய சித்தம், திட்டம். அதுதான் புரிதல் நமக்கு பிற்காலத்துல சொல்ல வர்றதும் அதுதான். பாருங்க, யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல, அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கண்மலையின் மேல் நிற்பேன், நீ அந்த கண்மலையை அடி, அப்போது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். அப்படியே மோசே இஸ்ரேல் மூப்பரின் கண்களுக்கு முன்பாக செய்தார். முதல் தடவை ஒரு தடவை ஃபர்ஸ்ட் டைம் அடித்தாயிற்று. இப்ப என்ன சொல்றாரு, அடிக்காது, இது செகண்ட் டைம் பேச சொன்னாரு. ஆனா இவர் என்ன பண்ணிட்டாரு, அடித்துட்டாரு. ஆண்டவர் சொன்னபடி பண்ணல, பேசுன்னு தான் சொன்னாரு, ஆனா இவரு அடிச்சிட்டாரு. இதுல என்ன தவறு அப்படின்னா, இதுல மன்னிச்சு விட்டுருக்கலாம்ல. எவ்வளவு பெரிய தேவ மனுஷர் உண்மையா இருந்தாருன்னா, இது வந்து சரித்திரம், பிற்காலத்துல வர சந்ததிக்கு ஏசப்பாவை காட்டுறது. ஒரு தரம் அவர் நமக்கு மரித்தார், இன்னொரு தரம் ஒரு தரம் அடிக்கப்பட்டார், ஒரு தரம் மரித்தார், ஒரு தரம் தான் அவர் மரிக்கணும் அப்படின்றதான் தேவனுடைய திட்டம். திரும்ப ஒரு தடவை வந்து அவர் பாவங்களை சுமந்து மரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை தான் இங்க வந்து போர்ட்ரே பண்றாரு பிதாவானவர் பின் சந்ததிக்கு. அதனால இது வந்து மிகப்பெரிய தப்பாயிடுச்சு அப்படின்றத நாம பார்க்கிறோம். எப்படிப்பா சொல்ற, எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல, அவர் பிரதான ஆசாரியர்களைப் போல் முன்பு போல முன்பு அவர் பிரதான ஆசாரியர்களைப் போல முன்பு சொந்த பாவங்களுக்காகவும் பின்பு ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் நாடோறும் பலியிட வேண்டியதில்லை. ஏனெனில் தம்மைத்தாமே பலியிட்டதினாலே ஒரு தரம் செய்து முடித்தார். ஒரே ஒரு தரம் செய்து முடித்தார். செகண்ட் டைம் அடிக்கப்படக்கூடாது. கிறிஸ்து இரண்டாம் தரம் அடிக்கப்படக்கூடாது, அடிக்கப்படவும் மாட்டார். மீண்டும் ஒரு முறை வந்து அவர் அடிபட போவதும் இல்லை, மரிக்க போவதும் இல்லை, ராஜாதி ராஜாவாகத்தான் வரப்போகிறார். சோ இதை வந்து கொஞ்சம் சொதப்பி விட்டதால ஆண்டவருக்கு கண்டிப்பா கொஞ்சம் டிஸப்பாயின்மெண்ட் பிதாவுக்கு அங்க இருக்கதான் செய்யுது கர்த்தருக்கு அப்படின்றதான் பாக்குறோம். இந்த மூன்று காரணங்களால தான் அவரால் என்ன பண்ண முடியல, பிரவேசிக்க முடியாமல் போனது. முதல்ல விசுவாசியாம போனார். ஆண்டவர் சொன்னதை அவர் வந்து சரியா செய்யல. இஸ்ரேல் கண்களுக்கு முன்பாக அவர் என்ன பண்ணிட்டாங்க, பரிசுத்தப்படுத்தல அப்படின்றது ஒரு ரீசன். ரெண்டாவது ரீசன், பதறி பேசிட்டாரு நாங்க அப்படின்ற மாதிரி அந்த செல்ஃப் அவர் மீன் பண்ணலனால கொஞ்சம் அங்க வந்துருச்சு. மூன்றாவது காரியம், சரித்திரம், ஓமைகள், திஷ்டாந்தங்கள் எல்லாமே ஒரு காரியமா ஆண்டவர் சொன்னது சொன்னதின்படியே அந்த ஆசாரிப்பு கூடாரத்தை ஆண்டவர் சொன்னதின்படியே செய்து முடித்தார், செய்ய வச்சார். ஓகேங்களா? அதெல்லாம் எல்லாத்துக்குமே ரீசன் இருக்குது. அதே போலதான் இதுவும் வந்து ஒரு ரீசன் இருக்குது. ஆனா அவர் சொன்ன பிரகாரம் செய்யவில்லை. இந்த மூன்று காரணங்களுக்காகத்தான், மேபி இன்னும் ரீசன் இருக்கலாம், இந்த மூன்று காரணங்களுக்காகத்தான் முக்கியமாக அவரால் பிரவேசிக்க முடியாமல் போயிருக்கலாம் என்று நாம உங்களுக்கு சொல்றோம். சரி, ஓகே, இந்த மூன்று காரணங்கள் இதுல இருந்து நமக்கு என்ன ஆண்டவர் ஆவியானவர் கற்றுத்தராரு, எழுதி வச்சிருக்கிறாரு அப்பேற்பட்டது. அதுக்கப்புறம் அவர் ஏசப்பா கூடயே வந்து மறுரூப மலையில பேசினாரு. கண்டிப்பா இப்ப ஆண்டவர் கூட தான் இருக்கிறாரு. பட் இதுல இருந்து ஆண்டவர் நமக்கு ஏதோ சொல்லித்தராரு. அப்பேற்பட்ட இந்த பூமியின் பிரகாரம் ப்ராமிஸ் பண்ண பண்ற லேண்டுக்கு நாம சொல்றோம்ல, நாமெல்லாம் பரம கானானை நோக்கி ஒரு பயணத்துல இருக்கிறோம். எகிப்துல இருந்து வரோம். எகிப்துன்றது உலகம். இப்போ வனாந்தரத்துல இருக்கிறோம். ஓகேங்களா? வனாந்தர பயணத்துல இருக்கிறோம். எங்க போக போறோம்? கானானுக்கு போக போறோம். ஸோ அவங்களுக்கு சொன்னது இந்த காரியங்கள் எல்லாம் ஏதோ சரித்திரம் மாத்திரம் இல்ல, நமக்கு ஓமைகளாக, டைப்பாலஜியாக, திஷ்டாந்தங்களாக சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்போ வழி நடத்தின்னு போன மோசேவுக்கே அப்பேற்பட்ட மிகப்பெரிய தேவ மனுஷர், அவருக்கே ஒரு பிரச்சனை, அவராலே உள்ள போக முடியலன்னா அவருக்கு என்ன மிஸ்டேக் ஆச்சு அப்படின்றத பாக்குறோம். இதுல இருந்து நாம என்ன கத்துக்க முடியும் இந்த மூன்று காரணங்கள்ல அப்படின்ட்டு. இப்போது நாம சொன்ன செகண்ட் தேர்ட் ரீசன், அதாவது தேர்ட் பாயிண்ட், நாலு பாயிண்ட் சொன்னோம் இல்லைங்களா? முதல்ல மோசேயை பத்தி ஷார்ட்டா பார்த்தோம். அதுக்கடுத்து அவரால் போக முடியாததுக்கு மூன்று காரணங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் நாம கற்றுக்கொள்ள வேண்டிய மூன்று பாடங்கள் இதுல அப்படின்னா என்னன்னா, முதல்ல ஆண்டவர் சொன்னது பிரகாரம் அவரு செய்யல. அதாவது doing God things as God director directed is very important. ஆண்டவர் ஆண்டவருக்கு நான் காரியம் செய்யறேன், ஆண்டவருக்கு நான் ஊழியம் செய்யறேன், ஆண்டவருக்காக இதை செய்யறேன் அப்படின்லாம் ஓகே, குட். பட் என்ன விஷயம் அப்படின்னா, ஆண்டவர் சொன்னது பிரகாரம் நாம செய்யணும். ஆண்டவருக்காக காரியங்களை செய்யறோம்னு சொல்றதை விட ஆண்டவர் எப்படி செய்ய சொன்னாரோ அப்படி நாம காரியத்தை செய்யணும் அப்படின்றது தான் முதல்ல இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற காரியம் அப்படின்றத பார்க்கிறோம் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? சோ ஆண்டவர் எப்படி செய்ய சொல்றாரோ, ஆண்டவர் எப்படி நமக்கு வார்த்தைகளை கொடுத்திருக்கிறாரோ, போதித்து இருக்கிறாரோ, அதன்படிதான் நம்ம காரியத்தை செய்யணும். நாம சுயமா செஞ்சிடக்கூடாது. இரண்டாவது காரியம், எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் நாம் கர்த்தரை கனம் பண்ணுகிறவர்களாக, கர்த்தரை சார்ந்து இருக்கிறவர்களாக கர்த்தரை முன்னிறுத்துகிறவர்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும். நாம் பேசுகிற வார்த்தையில ரொம்ப கேர்ஃபுல்லா, ரொம்ப கவனமா நாம் பேச வேண்டும். ஏன்னா அவர் பதறி பேசிட்டாரு. பாருங்க, இங்க ஒரு விஷயம், நூறு சதவீதம் நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். மிகப்பெரிய தேவ மனுஷனாகிய மோசே கண்டிப்பா அவர் மனசுல இல்ல, அவர் வந்து தனக்கு மகிமை எடுத்துக்கொள்ளணும் நாங்க பேசலாம், நாங்க தண்ணீரை வர வைக்க முடியுமா அப்படின்னு அவர் பேசும்போது ஒரு பெருமையிலையோ இல்ல தனக்கு கனத்தை வேணும் அப்படின்ற தொனிலையோ அவர் சிந்திச்சு கூட இருக்க மாட்டாரு. நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன், உறுதியா நம்புறேன் பாருங்க. ஓகேங்களா? தேவனுடைய மகிமையை தான் எடுத்துக்கணும், நான் தான் செய்யறேன்னு காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிற மனுஷரும் இல்லை. அது அவருடைய கண்டிப்பா அவருக்கு அது எண்ணமா இருக்காது, நோக்கமா இருக்காது, அவர் சிந்தனையில கூட அப்படி அவருக்கு தோணியே இருக்காது. ஆனா என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரச்சனையினால அவங்க பண்ண டென்ஷன், அவர் டென்ஷன் ஆகி கோவப்பட்டு என்ன பண்ணிட்டாரு, அவர் சொன்னதை அவர் மீன் கூட பண்ணிட மாட்டாருன்றது தான் உணர்ந்து கூட அவர் எப்படி எப்பேற்பட்ட தேவ மனுஷன், ஆண்டவரே உண்மை உள்ளவர்னு சொல்ற அளவுக்கு இருக்கிற மனுஷன், அவருடைய கனத்தை அவர் கண்டிப்பா எடுக்கணும்னு சிந்திச்சு கூட இருக்க மாட்டாரு. ஏதோ நம்ம கிட்ட சில சமயம் சொல்லிடுவோம்ல, ஐயோ நான் அதை மீன் பண்ணியே சொல்ல, ஏதோ ஒரு அவசரத்துல பேசிட்டேன்னு பதறி பேசிட்டாரு. அப்ப நம்ம நம்ம வேர்ட்ஸ்ல உள்ளதை உள்ளது என்றும் இல்லதை இல்லது என்றும் சொல்லுங்கள்னு ஏசப்பாக்கு நம்ம சொல்லிடுறோம். நம்மளுடைய வேர்ட்ஸை வந்து நாம ரொம்ப கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணணும். யோசிச்சு நாம என்ன பண்ணணும், பேசணும். எப்போதுமே நம் பேச்சுல அவரை நாம என்ன பண்ணோம், கனம் எல்லாத்துலயுமே குடித்தாலும் புசித்தாலும் குடித்தாலும் கர்த்தரை கனம் பண்ணணும்னு இருக்குல்ல, அவருக்கு மகிமை கொண்டு வரணும்னு இருக்குல்ல, அப்படி செய்யணும். அங்க வந்து பதறி பேசிட்டார். ஸோ நாம கத்துக்கிறது என்னன்னா ரெண்டாவது விஷயம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நாம் ஆண்டவருக்காக காரியங்களை செய்வது பெருசல்ல, அவர் விருப்பப்படி அவர் சித்தப்படி அவர் சொல்படி நாம் அவருடைய காரியங்களை நாம் செய்ய வேண்டும். இரண்டாவது காரியம், நாம எப்போதுமே கர்த்தருக்கு மகிமையும் கனத்தையும் கொண்டு வரவர்களாக இருக்கணும். பதறி அவசரப்பட்டு நாம பேசி அதுல நமக்கு ஏதோ நான் பெரிய ஆளுன்ற மாதிரி வார்த்தைகள்லாம் வந்துடக்கூடாது, பெருமைகள் வந்துடக்கூடாது அப்படின்றது ரெண்டாவது லெசன். மூன்றாவது லெசன் என்ன அப்படின்னா, யாரால அவருக்கு பொல்லாப்பு வந்துச்சு, அப்பேற்பட்ட அருமையான தெய்வ மனுஷர் எவ்வளோ தியாகங்களை பண்ணி எப்படி இருக்காரு அவரு. ஆண்டவரே சொல்றாரு, நீ எல்லாம் கரெக்ட் தான்ப்பா, இந்த ஜனத்தை அழிச்சு போட்டு உனக்கு நான் புது சந்ததியை தரணும் போது போராடி வேணாம், அவங்க பேர் என்ன பண்ணாதீங்க, அவங்கள இது பண்ணாதீங்க, என் பேரை வேணாலும் கிறுக்கி போடுங்கன்னு சொல்ற அப்பேற்பட்ட தியாக உணர்வு, அன்பின் அன்பு உள்ள மனுஷன், மக்களை நேசிக்கிற அப்பேற்பட்ட தெய்வ மனுஷர். ஓகேங்களா? சோ அவருக்கே இந்த நிலைமை வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அவரை சுத்தி இருந்த மக்கள் தான், இஸ்ரேல் மக்கள் தான். அதனால உங்களை சுத்தி இருக்கிறவங்க யார் கூட நாம பழகுறோம், யார் கூட நாம ரொம்ப ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் நாம உலகத்தாரே சொல்றாங்க. உங்க கூட இருக்கிறவங்கள நீங்க ஞானமா சூஸ் பண்ணுங்க, யார் கூட நீங்க அதிக நேரத்தை செலவிடுறீங்களோ அவங்க கூட ஞானமா நடந்துக்கங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, சரி ஓகே, திடீர்னு நாம க்ளோஸ் சர்க்கிளா இருக்கலாம், யாரோ ஒருத்தவங்க ரோட்ல போறவங்களா இருக்கலாம், அவங்க ஏதோ தவறான காரியங்களை செஞ்சு ஒரு சின்ன சண்டையில நம்மள பதறி அவங்கள திட்ட வச்சு சண்டை போட்டு கெட்ட வார்த்தை பேசி என்னென்னமோ எங்கெங்கேயோ போய் கடைசியில ஜெயில போய் முடிகிற காரியங்கள்லாம் நாம பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இதுல இருந்து மூன்றாவது காரியம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னன்னா, நம்மை சுத்தி இருக்கிறவங்க நம்மள என்ன பண்ணுவாங்க, சில சமயம் நாம் தவறி நடப்பதற்கும் வழி விலகி போறதுக்கும் ஏதுவான சில இனிஷியேட்டிவ், அதாவது அவங்க தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்கன்றதெல்லாம் நம்ம யோசிக்கணும். வாய்ப்புகள் வரும். நாம டென்ஷன் ஆகிறதுக்கு, நாம கோவப்படுறதுக்கு, நாம அதுக்கப்புறம் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையிலிருந்து விலகி போவதற்கு, பரம கானானை அடைவதற்கே தடையாக இருந்திடக்கூடும் நம்மை சுற்றி இருப்பவர்கள், இல்லை நாம் சந்திக்கும் மக்கள். அவங்க மேல தவறாவே இருந்தாலும் அது நிமித்தம் அவங்க பத்து வார்த்தை பேசினாங்க, நான் ஒரு வார்த்தை தான் பேசினேன், அவங்க பத்து அடி அடிச்சாங்க, நான் ஒரு அடி தான் அடிச்சேன் அப்படின்லாம் நிறைய காரணங்கள்லாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ அது போல நாம் செய்வதன் மூலம் இல்ல அவங்க நிமித்தம் பொல்லாப்பு மோசேக்கு வந்தது போல நம்மை சுற்றி இருக்கிற நிமித்தம் நமக்கு பொல்லாப்பு வரும். அதனால நாம மோசே போல லிட்ரலா இது இல்லைனாலும் இந்த கானான் இல்லைனாலும் நாம ஓமையை அதை தானே பார்க்குறோம். பரம கானானுக்கு போறதுக்கே அது ஒரு தடையா இருந்துரும். அவங்க நம்மளை ப்ரொவோக் பண்றாங்க, அவங்க ரொம்ப இது பண்றாங்க, நம்மளை ரொம்ப சோதிக்கிறாங்க, நம்மளை ரொம்ப கோபம் மூட்டுறாங்கன்றதுக்காகலாம் நாம என்ன பண்ணக்கூடாது, தவறி பதறி பேசிடக்கூடாது, கோவப்பட்டுறக்கூடாது. நாம இந்த பாவத்தை வேற பாவங்கள் எதுவும் நாம செய்து விடக்கூடாது, நம் ஓட்டத்தை நாம இழந்துடக்கூடாது, நாம் பரம கானானை சென்று அடையணும் அப்படின்றது தான் மூன்று லெசன். சரி, ஓகே. இந்த ஜனங்களை பத்தி சொல்லும்போது இப்போ நம்ம சந்திக்கிற மக்கள் சில சமயம் இப்போ மோசேக்கு அவர்களே வந்து ஆஹ் அவங்களால வந்து பாவம் செய்யறதுக்கு காரணமா போயிடுச்சு, தவறி பதறி பேசுறதுக்கு காரணமா போயிடுச்சு, டென்ஷன் ஆகிறதுக்கு கோபப்படுறதுக்கு காரணமா போயிடுச்சு இல்லை. ஸோ அப்போ நம்மளை சுற்றி நாம் சந்திக்கும் மூன்று விதமான மக்களை பற்றி நமக்கு ஒரு புரிதல் இருந்துச்சு அப்படின்னா நாம வந்து ஒருத்தர் ஒருத்தர் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ தான் பார்த்தேன், ஒரு தேவ மனுஷர் சொன்னது தான் பாருங்க. அது எனக்கு ரொம்ப பிரோஜனமா இருந்தது. ஸோ அதனால உங்களுக்கும் அது பிரோஜனமாக இருக்குன்றதுக்காக தான். ஏன்னா இந்த மக்கள் நாம பார்க்குற சப்ஜெக்டே அதானே, அதனால தான் உங்களுக்கு நான் அதை பத்தி சொல்றேன். சரி, ஓகே, ஷார்ட்டாக முடிக்கிறேன் பாருங்க. ஸோ என்ன அப்படின்னா மூன்று விதமான மக்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திப்பீர்கள். So in your life people comes for a lesson. உங்க வாழ்க்கையில ஒரு சில மக்கள் உங்களுக்கு பாடம் கற்பிக்கும்படியாக வருவார்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர்களிடமிருந்து பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். ஐயோ நான் அப்படி பண்ணேன், ஆ, எப்பேற்பட்ட பண்ணிட்டாங்க தெரியுமா, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அவங்களுக்கு நான் நல்லது தான் பண்ணேன், ஆனா அவங்க எனக்கு எவ்வளோ கெடுதல் பண்ணிட்டாங்க தெரியுமா, நான் எல்லாம் எவ்வளோ ஹெல்ப் பண்ணேன் தெரியுமா, ஆனா இன்னைக்கு இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்லாம் நாம நிறைய புலம்புறோம், நிறைய கம்ப்ளைண்ட் பண்றோம், குற்றம் சாட்டுறோம், இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்லாம் நம்ம சொல்லி கொண்டு இருக்கலாம். நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில அவங்க இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க, நன்றி இல்லாம பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு. ஆனா நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, அவர்களிடம் நாம் பாடம் கற்றுக்கொள்ளும்படியாக அனுப்பப்பட்ட நபர்கள் அவங்க. அவங்க கிட்ட பாடத்தை கற்றுக்கொண்டு we need to move on. நாம் என்ன பண்ணோம், கடந்து போனோம். உட்காந்து கம்ப்ளைண்ட் பண்ணி குறை சொல்லி இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையில் சில மனிதர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். அந்த மனிதர்களிடமிருந்து பாடங்களை கற்றுக்கொள்ளணும். பாடங்களை கற்றுக்கொண்டு கடந்து போயினே இருக்கணும். இது ஒரு விதமான மக்கள். அவங்க கிட்ட இருந்து கத்துப்பீங்க, நல்லதும் சரி கெட்டதும் சரி.
ஓகேங்களா? ஸோ கற்றுக்கின்னு போவீங்க. ரெண்டாவது, in your life people comes for a season. நிறைய சொல்லுவோம்ல, நம்ம எவ்வளோ க்ளோஸாக இருந்தோம், திடீர்னு ஒன்றுமே இல்லைங்க, சண்டைலாம் கூட இல்லைங்க, திடீர்னு அவங்க காணாம போயிட்டாங்க, அப்படியே பழக்கத்தை நிறுத்திட்டாங்க, அப்படியே போயிட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நாம ரொம்ப கோவப்படுவோம். எப்படி நினச்சேன் தெரியுமா, என் லைஃப்பில் அவங்க என்ன பண்ணுவாங்க, கடைசி வரைக்கும் என் கூட ட்ராவல் பண்ணுவாங்கன்னு நினச்சேன், நல்ல நண்பன் நினச்சேன், நல்ல ரிலேஷன்ஷிப்புன்னு நினச்சேன், நல்ல சகோதரன், நல்ல சகோதரி, நல்ல விசுவாசி, நம்மளாம் கடைசி வரைக்கும் ஒன்றா இருப்போம்லாம் நினச்சேன். ஆனால் திடீர்னு என்னானே தெரியல, பெரிய சண்டைலாம் எதுவும் இல்லைங்க, ஆனால் அவங்க போயிட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நாம் என்ன பண்ணுவோம், கோவப்படுறோம். நான் எவ்வளோ நேசிச்சேன் தெரியுமா அவங்கள, இப்போ அவங்கெல்லாம் டச்சே இல்லை, காணாம போயிட்டாங்க அப்படின்லாம் நமக்கு நிறைய பேர் இருக்கும் நம்ம வாழ்க்கையில. ஒரு காலத்துல அவங்க தான் லைஃப்னே நினச்சின்னு இருப்போம், இப்பெல்லாம் அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு கூட நமக்கு தெரியாத நபர்கள். நார்மலாக தான் சொல்றேன், நார்மல் ரிலேஷன்ஷிப்பை பத்தி தான் சொல்றேன், ஃப்ரெண்ட்ஸு எப்படின்னா இருக்கட்டும், ஓகேங்களா? ஸோ ஆனால் நான் புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள்லாம் சீசனுக்கு வந்தவங்க நம்ம லைஃப்ல. People comes for a season. So அவங்கள நாம கடந்து போயிடணும், அதை குறித்து நாம கோபப்பட்டுன்னு உட்காந்து இருக்கக்கூடாது. தேர்ட் டைப் ஆஃப் பீப்புள் நம்ம வாழ்க்கையில வரவங்க யாருன்னா, in your life people comes for a reason. ஒரு காரணத்திற்காக, முக்கியமான காரணத்துக்காக அனுப்பப்படுகிற நபர்கள். They are God sent, கடவுளால் அனுப்பப்படுகிறவர்கள். அவர்களோடு நீங்கள் என்ன பண்ணணும், அதிக நேரத்தை செலவிடணும், அவர்களோடு ஐக்கியப்படணும், அவர்களை கடந்து போய்விடக்கூடாது, அவர்களை விட்டுவிடக்கூடாது அப்படின்றது தான். இந்த மூன்று விதமான மக்களை உங்கள் வாழ்க்கையில நீங்க சந்திப்பீங்க. இதுக்கு மேல நீங்க சந்திக்கிற மக்களை பார்த்து நீங்க கோபப்படுறதோ, அவர்களை குறை சொல்வதோ, அவர்களை குற்றம் சாட்டுவதோ தேவையில்ல. ஒருத்தர் ஒருத்தர் எப்படி உங்ககிட்ட ரியாக்ட் பண்றாங்கன்றத பார்த்து நீங்க புரிஞ்சுக்கலாம். ஸோ இவங்க கிட்ட இருந்து நான் பாடம் கத்துக்கிறேன் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். இவங்கெல்லாம் சீசனுக்காக வந்தவங்க, அவங்கள குறித்து நான் கோபப்பட வேண்டியதில்லை, அவங்க என் கூட டிராவல் பண்ணலையேன்னு நான் கவலைப்பட போவதில்லை. Third type of people, people comes for a reason. உங்கள் வாழ்க்கையில ஒரு முக்கியமான காரணத்துக்காக அனுப்பப்பட்டவர்கள் உங்கள் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள், அதுக்கப்புறம் உங்கள் விசுவாச பாஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, அவங்களாம். ஓகேங்களா? கடவுளால் அனுப்பப்பட்டவர், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை இன்னும் கட்டி எழுப்பும்படியாக அனுப்பப்பட்ட நபர்கள்லாம் இருப்பாங்க. ஸோ அவர்களோடு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஐக்கியப்படுங்க, அவர்களை கடந்து போய்விடாதீர்கள் அப்படின்றது தான் நாம சொல்ல வரோம். ஸோ அப்பேற்பட்ட மிகப்பெரிய தேவ மனுஷனுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் இத்தனை காரியங்களை கற்றுக்கொள்ள முடிகிறது. ஸோ இது வந்து உங்களுக்கு பிரோஜனமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல நாம சொல்றோம்ல, கர்த்தர் தான் என்னுடைய பலன், நான்லாம் எப்பவுமே கர்த்தர். இப்ப நம்ம பார்த்தோம்ல, கர்த்தரை எப்போதும் சார்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுயம் வந்துடக்கூடாதுன்னு, நான் எப்போதும் கர்த்தரை தான் சார்ந்து இருக்கிறேன், கர்த்தர் தான் என் பலன், அவர் தான் என் நம்பிக்கை அப்படின்னு நீங்களும் நானும் பொதுவாக தான் சொல்றோம், அடிக்கடி சொல்லி கொண்டு இருக்கிறோம்ல. ஆனா உண்மையிலேயே உங்கள் உண்மையான பலன் கர்த்தர் தானா என்பதை பார்க்கலாமா? ஒரு செக் பண்ணிடலாமா? இந்த வீடியோவை நீங்க பாருங்க. Is God your real strength?
Let's check out. அதன் மூலம் நாம பார்த்துடலாம். உண்மையிலேயே நீங்களும் நானும் சொல்றோம்ல, கர்த்தர் தான் என்னுடைய பலன், கர்த்தர் தான் நான் சார்ந்து இருக்கிறேன், அவர் தான் எனக்கு எல்லாம் அப்படின்ட்டு. உண்மையிலேயே உங்களுடைய பலன் கர்த்தர் தானா என்பதை பார்க்கும்படியாக இந்த வீடியோ நீங்க பாருங்க. அதுல உங்களுக்கு இதற்கான விடை புரிதல் கிடைக்கும். So God bless you. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். ஏதாவது ஒரு சில பாயிண்ட்ஸ் உங்களுக்கு புதுசா இருந்தா, ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சுன்னா, ஆவியானவர் உங்களோட பேசி இருந்தாரே ஆனால் அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பிரயோஜனமா இருந்துச்சுன்னா இது வந்து மற்ற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதை நீங்கள் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் லைக் பண்ணும்போது, கமெண்ட் பண்ணும்போது, கமெண்ட்ஸ் பண்ணும்போது, சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் யூடியூப்னுடைய அல்காரிதத்துக்கு தெரியும், இவங்க இது போன்ற ஆவிக்குரிய வீடியோஸ், இது போன்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு பிடிக்குதுன்னு சொல்லி. அப்போ தான் அது என்ன பண்ணும், அந்த அல்காரிதம், யூடியூப் அல்காரிதம் உங்களுக்கு இது போன்ற வீடியோஸை ரெக்கமெண்ட் பண்ணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத வீடியோஸ் எல்லாம் தான் ரெக்கமெண்ட் பண்ணும் அப்படின்றத தான் நான் உங்களுக்கு சொல்ல வரோம். அதனால தான் லைக் பண்ணோம். அதே மாதிரி நீங்கள் லைக் பண்ணுறது ஆப்வியஸாக எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்ஸும் நாங்கள் படிக்கிறோம், அதுக்கு ரிப்ளை பண்ணுறோம். அந்த லைக்ஸ்லாம் எங்களுக்கு ரொம்ப உத்வேகத்தை தருது. So God bless you. Thank you very much. God bless you.